நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வெறும் கண்களாலேயே 6 கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அது. அப்ப அது வந்து ஒரு நல்ல அறிகுறியான்னு கேட்டா சில நேரங்கள்ல அது மிகப்பெரிய பாதகங்களை உண்டு பண்ணும். ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து ஒன்னோட ஒன்று சேரும்போது அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதை தான் பாபா வாங்கா போன்ற தீர்க்கதரிசிகள் முன்னாடியே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு மிகவும் குறிப்பிடத்தகுந்த டிசாஸ்டர் உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இப்ப குரு வந்து முழு சுபர், சனி வந்து முழு அசுபர். அப்புறம் எப்படி அது வந்து நல்லது பண்ணும்? ஸோ அந்த கிரக பிடியில் இருக்கக்கூடிய ஒரு சில ராசியினர், இது வெறும் ஒரு 6 நாள் நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் நிகழ்வுல தான் வந்து கொரோனாவே இந்த உலகம் முழுக்க பரவுனுச்சு. வணக்கம், நான் உங்கள் எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவ் பேசுறேன். இப்போ ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு வந்து வானத்துல நிகழுது. வெறும் கண்களாலேயே 6 கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அது எப்போதும் இல்லாம இப்போது அது நிகழ்கிறது. 2025ல நம்ம 2025 பத்தி ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசி நம்ம சேனல்லே வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த நிகழ்வு நிகழ்வது அப்படிங்கிறது வந்து எதை உணர்த்துது, என்ன விஷயங்கள், அது வந்து பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேச போகிறோம். எல்லாத்துக்கும் மேலே இது மாதிரியான சம்பவங்களை பற்றியெல்லாம் வந்து முன்னாடியே நம்மளுடைய சித்தர்கள் வந்து எழுதியிருக்காங்க. எல்லாருமே நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கா இவங்களை பற்றியெல்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோரக்கர் சித்தர்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் மரபில் இருந்த ஒரு மாபெரும் சித்தர் அவர். கிட்டத்தட்ட போகருக்கு இணையான அவங்கெல்லாம் வந்து ஒருமித்த ஒரு தேடுதலோட நிறைய விஷயங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க. சந்திர ரேகை அப்படிங்கிற புஸ்தகத்துல இந்த உலகத்தினுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்க போகுது, அழிவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்திலே கோரக்க சித்தர் எழுதியிருக்காரு. அவருடைய ஜீவசமாதி வடக்கு பொய்கை நல்லூர்னு நாகப்பட்டினத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல இருக்கு. கோரக்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியாலையுமே அவர் நிர்விகல்ப சமாதி அமைந்த இருந்த இடம் வந்து இன்னைக்கும் வழிபாடு தலமாக இருக்கிறது. இது போலவே பாபா வாங்கா அவர்கள் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, இப்போ நிறைய பேர் வந்து பாபா வாங்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஒரு சாய் பாபா மாதிரின்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு பாபாங்கும்போது ஒரு ஆண் உருவமாக மட்டுமே அவங்க நினச்சிக்கிறாங்க. பாபா வாங்கா அப்படிங்கிறவங்க ஒரு பெண். அவங்க வந்து ஒரு சிறு வயதில் அவங்களுக்கு எதிர்காலத்தை அறியக்கூடிய எந்தவித சக்தியும் இல்லை. ஒரு சாதாரண பெண்மணியாக தான், சிறுமியாக தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அவங்க வாழ்ந்த பகுதியில் வந்து பாலைவன மணல் பரப்பு அதிகமாக இருந்த இடம். ஒரு தடவை அவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது பாலைவன புழுதியில் அவர்கள் கண்கள் முழுக்கவே வந்து அந்த மண்ணு போய் அடைஞ்சிருச்சு. கண்கள் ரெண்டுமே வந்து அதற்கு மேலே வந்து பார்வை அப்படிங்கிறதே திரும்பாது அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வாழ்க்கையில ஒரு சம்பவம் நிகழ்ந்துச்சு. ஆனால் கண்கள் போனதுக்கு பிறகு அவர்களால் நிறைய விஷயங்களை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவங்களுக்கு வந்து அமானுஷ்யமான சில சக்திகள்லாம் வந்து கிடைத்தது. குறிப்பாக தீர்க்க தரிசனம். ஒவ்வொரு வருஷமும் அல்லது ஒவ்வொரு ஆண்டு பகுதியில் நம்மளுடைய உலகம் பூமி பந்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒவ்வொரு ராசியினருமே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களுடைய ராசிக்கான பலன்கள் ஒரு பக்கம் வந்து சனி பயிற்சியாகவோ, குரு பயிற்சியாகவோ, ராகு கேது பயிற்சியாகவோ நம்ம மக்கள் பார்த்து இதில் எனக்கு நல்லது சொல்லிட மாட்டாங்களா, அதில் நமக்கு நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க எந்தெந்த கிரகங்களுக்கெல்லாம் பயிற்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கிரகங்களை நீங்கள் கண்ணாலேயே இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், வானத்தில் பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து இது ஒரு அறிவியல் நிகழ்வாக பார்க்கும் பொழுது அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாத ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த சந்ததியினருக்கு கிடைச்சிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆனால் இதை வந்து ஒரு சூட்சும உலகில் இப்போ பாபா வாங்கா போன்றவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது, இந்த 2025 நிறைய மாற்றங்கள், கால சூழ்நிலை மாற்றங்கள், முக்கியமாக பருவநிலை மாற்றங்களால் நெருப்பினால் சேதாரங்கள் ஏற்படுவது, நிலநடுக்கங்கள் ஏற்படுவது, இது ஆண்டுக்காண்டு அதிகமாகி கொண்டே போகும். அதில் 2025 ரொம்ப பீக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக பெரிய ஒரு அளவில் ஒரு பாதிப்புகளை உண்டு பண்ணக்கூடிய ஆண்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்க இப்போ சொன்னது இல்லைங்க, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பேயே வந்து அவங்க வாழ்ந்த காலத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு கண் கூட பார்க்குறோம், கலிஃபோர்னியாங்கிற சிட்டியே இன்னைக்கு கிடையாது, மொத்தமாக சாம்பல் ஆக்கி விட்டுருச்சு அந்த காட்டு தீங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே அமெரிக்க மாகாணத்தில் பனிப்பொழிவு, அதிகமான பனிப்பொழிவு அந்த நகரத்தையே மொத்தமாக வந்து முடக்கி போட்டுருச்சு. ஸோ இது மாதிரி ஒரு அமானுஷமான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வானியல் ரீதியாக நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்த சாஸ்திரங்கள் தான் வந்து ஜோதிடம்ங்கிறது. அதில் ஒவ்வொரு ஜாதக கட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சில பேருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் மொத்தமாக வந்து உட்காந்துருக்கும். அப்போ அது வந்து ஒரு நல்ல அறிகுறியான்னு கேட்டால் சில நேரங்கள்ல அது மிகப்பெரிய பாதகங்களை உண்டு பண்ணும். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு உங்களுடைய வாழ்க்கையில சனியும் ராகு கேதுவும் சரியில்லாத சமயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது 2020 வந்த 2019 எண்டில், அதே மாதிரி 2020 ஆரம்பத்தில் வந்த கொரோனா வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய உயிரை பறித்திருக்கும். அவர்களுக்கு உங்களுக்கு இருந்ததை விட மிகப்பெரிய அந்த கிரக பாதிப்புகள்ங்கிறது இருந்திருக்கும். இப்போ நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க, யார்ட்டாச்சும் தேர்ந்த ஜோதிடர்கிட்ட கேட்டு பாருங்க, அதுக்கான விளக்கத்தை அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து ஒன்னோட ஒன்று சேரும்போது அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதை தான் பாபா வாங்கா போன்ற தீர்க்கதரிசிகள் முன்னாடியே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து ஒரு மிகவும் குறிப்பிடத்தகுந்த டிசாஸ்டர் உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அதற்காக எல்லாமே நெகட்டிவா இருக்க போகுதான்னு கேட்டால் பாசிட்டிவான விஷயங்களும் அவங்க சொல்லியிருந்தாங்க தான். குறிப்பாக 2025 கேன்சருக்கான மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட வந்து உறுதியே ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆண்டு இறுதிக்குள் எல்லா தேசங்களுக்கும் அந்த மருந்து வந்து எந்தவித காப்புரிமையும் இல்லாமல் வழங்குவதாக ரஷ்ய நாடு வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யாவுடைய கண்டுபிடிப்புனாலும் அதற்கான எந்தவித ஒரு பேட்டன் ரைட்ஸும் அவங்க கோராம மனித இனம் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சப்ளை பண்ணுவதாக இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க சொன்னதெல்லாம் இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் பாசிட்டிவ் விஷயங்களாக இந்த கேன்சருக்கான மருந்தை சொல்றது மாதிரி, நெகட்டிவ் விஷயங்களாக நிறைய வந்து நெருப்பினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், உயிரிழப்புகள் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து ஏஐ டெக்னாலஜின்னு இன்னைக்கு இருக்கு இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதுவுமே வந்து மனிதனுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பெரிய துணையாக இருக்க போதோ அதே அளவுக்கு அச்சுறுத்தலாகவும் மாறப்போகிறதுங்கிறத அவங்க முன்னாடியே கணிச்சிருக்காங்க. அதையும் நம்ம இந்த சந்ததியினர் பார்க்க தான் போகிறோம். இதற்கும் இந்த 6 கிரகங்கள் வந்து நேர்கோட்டில் இருப்பதற்குமே நிறைய தொடர்புகள் இருக்கு. ஏன்னா என்னென்ன கிரகங்கள் நேர்கோட்டில் அடுத்தடுத்து நம்ம வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வீனஸ், சனிங்கிறது சாட்டர்ன். இந்த 2 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருவதனால் எந்த பாதிப்புமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதுங்க ரெண்டுமே வந்து திக் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நட்பு ரீதியான கிரகங்கள். அதே சமயத்துல இப்போ குரு குறுக்க வராருன்னு வைங்க, இப்போ குரு வந்து முழு சுபர், சனி வந்து முழு அசுபர். அப்புறம் எப்படி அது வந்து நல்லது பண்ணும்? ஸோ அந்த கிரக பிடியில் இருக்கக்கூடிய ஒரு சில ராசியினர், இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் நம்ம சேனல்ல பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டம் யாருக்கெல்லாம் ஒத்து போகாத நிலையில் இருக்கிறதோ அவர்களுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கும். இது வெறும் ஒரு 6 நாள் நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் நிகழ்வுல தான் வந்து கொரோனாவே இந்த உலகம் முழுக்க பரவுனுச்சு. என்னைக்கு அது அந்த லேபை விட்டு வெளியில வந்துச்சோ அது அன்னைக்கு ஒரு நாள் கணக்கு தானே. ஆனா அது வச்சு செஞ்சிச்சு இல்லையா? 1.5 வருஷம் தாண்டியும் இன்னைக்கு வரைக்கும் அதோடைய ட்ரேசஸ் வந்து வேற வேற உருவா மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேர் வச்சு நம்ம அழைச்சி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஒரே கோட்டில் வரக்கூடிய ராசி அந்த கிரக கூட்டங்கள் வந்து ஒரு சில பேருக்கு, எல்லாருக்குமே வந்து கெடுதல் பண்ணிட்டோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதே கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ பேர் ரொம்ப ஜெயிச்சவங்க இருக்காங்க. குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, மருத்துவ சேவை ஆன்லைன் மூலமாக கொடுத்து கொண்டிருந்தவர்கள், இப்போ இந்த மாதிரி கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லையா, ஆக்சிஜன் சப்ளைஸ், அவங்களுக்கெல்லாம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து பெரிய வியாபாரம் நடந்துச்சு அந்த காலகட்டத்தில். கோடீஸ்வரர்களாக மாறினாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சில பேருக்கு வாய்ப்பும் கிடைக்க தான் செய்ய போகுது, இல்லைன்னு சொல்வதற்கில்லை. ஆனால் பொதுவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும், இப்போ எனக்கு இது நல்லது பண்ணிச்சா கெட்டது பண்ணுமா அப்படிங்கிற குழப்பம்லாம் எனக்கு இருக்குது சார். இதுக்காக போய் ஆராய்ச்சியெல்லாம் என்னால் பண்ண முடியாது சார். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி வந்து சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்லாம் ஏற்படும் பொழுது அந்த கோயில் நடையை சாத்தி சுத்தம் செய்கிறார்களோ, அதே போன்றதாக நீங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் குலதெய்வத்திற்கும் வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு முறை அங்கே போயிட்டு வருவது நல்லது. ஏன்னா இந்த கிரக கூட்டங்கள் அமைப்பின் பேர்ல நம்ம இது வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு அறிவியல் சார்ந்து எத்தனையோ விஷயங்கள் பேசினாலும் அந்த கிரகங்களை ஆராய்ச்சி பண்றதுக்காக ராக்கெட் விடக்கூடிய சயின்டிஸ்டே திருப்பதிக்கு போயிட்டு வேண்டிட்டு வராங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு எதுவுமே நிச்சயம் இல்லை. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு வந்து திடீர்னு மாண்டு போயிடுறாங்க. அப்படி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இது மாதிரி 6 கிரகங்கள் ஒன்றாக வரும் பொழுது ஒரு சில கிரகங்கள் ஒன்றுத்துக்கு ஒன்று ஒத்து வராத கிரகங்கள் அமைப்பும் இருக்கிறதுனால உங்கள் இஷ்ட தெய்வத்தின் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்தே ஆகணும். குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம், குலதெய்வம் தான் உங்கள் குலத்தை காக்கக்கூடிய முதல் கடவுள், உங்களுடைய தாய் மாதிரி, தாய் வீடு மாதிரி. ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு யாருக்காச்சும் இந்த சமயங்களில் குழந்தை பிறந்திருக்குன்னா அவசியம் எவ்வளவு சீக்கிரம் வந்து உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் யார் வேணாலும் இருக்கலாம், முதல்ல ஒருத்தவங்க போய் அங்கே பூஜை கொடுத்துட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெமடி மாதிரி, முதல் பரிகாரம் மாதிரி. இரண்டாவதாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே இது உங்கள் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக நீங்கள் உணர்ந்துக்கோங்க. நான் எப்போதுமே சொல்வது தான், நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களோட டேட் ஆஃப் பர்த்து நேமும் அனுப்புங்க. உங்களுடைய நேம் எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் இருக்குது, அது உங்களுக்கு நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமா அப்படிங்கிறது வரைக்குமான தகவல்களை இலவச பொதுப்பலன்களாக நான் கொடுக்குறேன். அப்படி கெடுதல் பண்ணக்கூடிய நிலையில இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையுமே நான் உங்களுக்கு என்னுடைய பதிலில் அனுப்புகிறேன். அது கன்சல்டேஷனாக வரும், அதுக்கான ப்ராசஸை நீங்கள் அதில் தெரிஞ்சுக்குவீங்க. பட் நல்லா இருக்கா இல்லையாங்கிற தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் இலவச பொது பலன்களாக கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே இருக்கிற வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கான தகவல்கள் நான் 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். உங்களுடைய குழந்தையோடைய பேரும் நீங்கள் அனுப்பலாம். யாராச்சும் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வியாபார பேரையுமே நீங்கள் அனுப்பிவிட்டு உங்களுக்கான பலன்களை பெறலாம். நன்றி.